இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் உணவுகள். சர்க்கரையை கட்டுப்படுத்துகின்ற உணவு வகைகளை சுழற்சி முறையில் நீரிழிவு உணவு பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். உலகெங்கிலும் அதிகப்படியான மக்களை பாதிக்கக்கூடியதாக சர்க்கரை நோய் இருக்கிறது. இந்தியாவில் கடந்த 2024ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி மொத்தம் 101 மில்லியன் மக்கள் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 136 மில்லியன் மக்கள் சர்க்கரை நோய்க்கான ஆபத்தை எதிர்கொண்டுள்ளனர். நம் வாழ்வியல் நடவடிக்கைகளை மாற்றிக்கொண்டால் சர்க்கரை நோய்க்கான ஆபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். தினசரி உடற்பயிற்சி செய்வதுடன் சர்க்கரையை கட்டுப்படுத்துகின்ற உணவு வகைகளை சுழற்சி முறையில் நம் உணவு பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உணவு கட்டுப்பாடு அவசியம். ஏனெனில் அதன் சர்க்கரை உள்ளடக்கம் காரணமாக உணவு முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் சுத்திகரிக்கப்பட்ட உணவுகள் மற்றும் அதிக சர்க்கரை உணவுகள் சர்க்கரையாக மாறும். இது அலைகளை உருவாக்கி மோசமான வளர்ச்சிதை மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே உணவு தயாரிக்கும் போது எப்போதும் கவனத்துடன் தேர்வு செய்யுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பச்சை கீரைகள். கீரைகளில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன மற்றும் சர்க்கரை தூண்டுகின்ற மாவுச்சத்து மிக குறைவாக உள்ளது. ஆகவே பாலக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை, முருங்கைக்கீரை, கடுகு இலைகள் போன்றவற்றை நம் உணவில் சுழற்சி முறையில் சேர்த்து வரலாம். பழங்கள். ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் கொண்ட ப்ளூபெர்ரி, ராஸ்பெர்ரி, ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, பேரிக்காய், மாதுளை மற்றும் நாவல் பழம் போன்ற பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் சர்க்கரை துரிதமாக அதிகரிப்பதை இது கட்டுப்படுத்துகிறது. காய்கறிகள். புரோக்கோலி, குடை உணகாய், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, சுரைக்காய், பூசணி, பாகற்காய், கத்திரிக்காய், காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், வெள்ளரிக்காய், சீமை சுரைக்காய், பச்சை பட்டாணி மற்றும் பச்சை பீன்ஸ். கொழுப்பு உள்ள மீன்கள். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை கொண்ட மீன்களை நம் உணவில் வாரம் ஒரு முறையாவது சேர்த்துக் கொள்ளலாம். சால்மன், காணாங்கெழுத்தி, மத்தி போன்ற மீன் வகைகள் சர்க்கரை கட்டுப்பாட்டிற்கு உதவியாக அமையும். முழு தானியங்கள். குதிரைவாலி, திணை மற்றும் சிவப்பு அரிசி போன்ற உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இவை நமக்கு தேவையான ஆற்றலை மெதுவாக, நிலையாக வெளிப்படுத்தும் மற்றும் இதில் நார்ச்சத்து மிகுதியாக உள்ளது. நட்ஸ் மற்றும் விதைகள். சர்க்கரை குறைவாக உள்ள சில கொட்டைகள் மற்றும் விதைகளில் பாதாம், வால்நட்ஸ், வேர்க்கடலை, முந்திரி, சூரியகாந்தி விதைகள், சியா விதைகள், ஆளி விதை, முலாம்பழம் விதைகள், பிஸ்தா, சணல் விதைகள், வேர்க்கடலை வெண்ணெய், வால்நட் வெண்ணெய் மற்றும் பாதாம் வெண்ணெய் ஆகியவை அடங்கும். இதில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார்ச்சத்து, புரதம் போன்றவை நிறைவாக உள்ளன மற்றும் இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும். லீன் புரோட்டீன்ஸ். கோழிக்கறி, வான்கோழி போன்ற இறைச்சிகளில் உள்ள மெலிதான பகுதியை கேட்டு வாங்கி நம் சமையலில் சேர்த்துக் கொள்ளலாம். இது நம் தசைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். பருப்புகள். பீன்ஸ், துவரம் பருப்பு, பட்டாணி, கொண்டக்கடலை போன்றவற்றை தினசரி எடுத்துக்கொள்ளலாம். இதில் நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து மிகுதியாக இருக்கும்.
அவகேடோ, வெண்ணெய் பழம் என்று சொல்லக்கூடிய அவகேடோ பழங்களை சாப்பிட்டால் இரத்த சர்க்கரை கட்டுக்குள் இருக்கும் மற்றும் ஒட்டுமொத்த இதய நலனை மேம்படுத்தும். லவங்கப்பட்டை, காலையில் லவங்கட்டி அருந்தலாம் அல்லது நாம் சாப்பிடும் காய்கறி கூட்டு, பொரியல் போன்றவற்றில் லவங்கப் பொடியை சேர்த்துக் கொள்ளலாம். அது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் மற்றும் எண்ணற்ற பலன்களை தரும். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.